எனதருமை நண்பர்களே, இளம் வழக்கறிஞர் பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றார்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே, எனது மனதிலே நெருடி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம், ஹேமா கமிஷன் இந்த ரிப்போர்ட் வெளியே வருகிறது. அந்த ஹேமா கமிஷனுடைய ரிப்போர்ட் வந்து 290 பக்கங்கள். அது இன்னும் ஃபுல்லாக படித்து கூட முடிக்கல. 6 மாதத்துக்கு முன்னாடி வந்தது. அதில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. நடிகைகள் யார் யாரெல்லாம் அந்த படத்தில் நடிக்கிறேன்னா என்னென்ன இருக்குது அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை மிக பிரபலமானச்சு. அந்த வார்த்தை யூடியூப்பில், சமூக ஊடகங்களில், பத்திரிகை செய்திகள் எல்லாம் வந்துச்சு. அதை பேஸ் பண்ணி நிறைய நண்பர்கள் வந்து வீடியோஸ் பண்ணாங்க. அப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுன்ற ஒரு வார்த்தையில் நடிகைகள் நிறைய பேர் புகார் கொடுத்தாங்க. என்ன வகையான புகார்கள் என்றால், 25 வருடத்திற்கு முன்பு, 30 வருடத்திற்கு முன்பு, அல்லது 35 வருடத்திற்கு முன்பு என்னிடம் இவர் வந்து பாலியல் அத்துமீறல் நடத்தினார், இந்த நடிகர் பாலியல் அத்துமீறல் நடத்தினார், இப்பொழுது அவர் பல்லெல்லாம் கொட்டி போய் தாத்தாவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் நான் அதை உண்மையை வெளியே சொல்கிறேன். இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா, இந்த ஹேமா கமிஷன் வெளியே வருது. ஹேமா கமிஷன் வந்து 1917 டிசம்பரில் ஹேமா கமிஷன் வந்து கவர்மெண்ட் அப்பாயிண்டட் தி கமிட்டி. அவங்க 2018 எண்டர் 19/9/2018 டிசம்பரில் தான் வந்து அவங்க அந்த ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. 4 வருடங்களாங்க அந்த ரிப்போர்ட் வந்து வெளியே வராமல் இருக்கிறது. அந்த 4 வருடங்களுக்கு பிறகு அது 2024 அது பரபரப்பாக ஆகிறது. அம்மா, கேரளா நடிகர்களுடைய சங்கம் இருக்குதுல்ல அம்மா, அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ரிசைன் பண்ணுறாங்க. முன்னாள், அதாவது பழம்பெரும் நடிகை சரிதா அவருடைய முன்னாள் கணவர் முகேஷ் அவர்கள் மீது ஒரு பாலியல் புகார் பதியப்படுகிறது. அவர் கைது என்று பத்திரிகையிலே மிக பிரம்மாண்டமாக செய்தி வருகிறது. மீண்டும் அவர் வெளியே சென்று விடுகிறார். வேறு ஒரு மலையாள இயக்குனர் என்ன பண்றாருன்னா, ஜாமீன் கட்டு உள்ளே நுழைகின்றார். அடுக்கடுக்காக வருகிற ஜாமீன் கட்டு உள்ளே செல்கின்றார். ஜாமீன் கட்டு நீதிமன்றத்தை நாடுகின்றார். வேறு ஒரு இயக்குனர் வந்து பாலியல் வழக்கு செய்ததாக கைது செய்யப்படுகிறார். பாலியல் சீண்டல் நடிகைகளின் மீது, பெண்களின் மீது செய்ததாக கைது செய்யப்படுகிறார். இந்த விஷயம் எவ்வளவு பிரபலமாக வருகிறது என்பதற்காக இதை சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஒவ்வொரு வழக்கும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற வார்த்தைகள் வந்து மிக பிரபலமாக மாறுகின்றது. இது குறித்து ஒவ்வொருவரும் பல்வேறு வகையான வீடியோக்களை வந்து வெளியிட்டு வருகிறார்கள். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நிறைய, அதாவது இந்த பாக்யராஜ் படம் பார்த்தீங்கன்னா, நடிகர் பாக்யராஜ் படம் மிக சிறப்பாக இருக்கும், மிக நகைச்சுவையாக இருக்கும். அவர் சொல்ற வந்த சில கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கா சமாச்சாரம் மாதிரி ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஸோ அதை போன்று இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற வார்த்தையிலேருந்து மக்களிடையே வந்து மிக சென்சிட்டிவான ஒரு வேர்டு. மக்களிடையே வந்து மக்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு உற்று நோக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள். இப்போ இதில் நாம் இந்த வீடியோ பேச வந்தது என்ன காரணம்னா, பத்திரிகையாளர் முக்தார் அவரும் நடிகை ஷக்கீலா 2 பேருமே வந்து பரிச்சயமானவர்கள். எல்லாருக்குமே தெரியும், அவங்கள பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை.
இவர் வந்து நடிகை ஷக்கீலா அவர்களிடம் வந்து ஒரு பேட்டி காண்கின்றார். அப்போ எதை பற்றி ஒரு பேட்டி காண்கின்றார் என்றால், இந்த ஹேமா கமிஷனில் கூறப்பட்ட அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் என்பது இங்கே இருக்கிறதா, இந்த ஹேமா கமிஷன் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறதா என்பதற்கு முன்பு இன்னொரு செய்தியும் பார்க்கணும். இப்படி இந்த அளவுக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஹீரோக்களும் நடிகர்களும் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செய்கிறார்கள். இங்கே வந்து நமது தென்னிந்திய நடிகர் சங்கத்திலே வந்து ஒரு தீர்மானம் போடுகிறார்கள். நடிகைகளிடம் பாலியல் அத்துமீறல் ஈடுபட்டால் அவர்கள் 5 வருடம் சினிமாவில் நடிக்க தடை என்று. நடிகைகளிடம் பாலியல் செயலில் பாலியல் அத்துமீறல் நடந்து கொண்டிருக்கிறது இருப்பது என்பது கிட்டத்தட்ட யார் ஒரு பாகவதர் காலங்களிலே இருந்துதான் அது வந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் அமுக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள். அதற்காக பல்வேறு புரட்சிகள், பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு பெண்களின் முன்னேற்றம் பரிசீலனை செய்யப்பட்டு இன்று அவர்கள் நல்ல நிலைமையில் படித்து மேலே வந்து கொண்டிருக்கிறார்கள். ரைட், இது ஒரு புறம். இந்த சூழ்நிலை இந்த பேட்டி முக்தார், பத்திரிகையாளர் முக்தார் அவர்களுக்கும் ஷக்கீலா அவர்களுக்கும் ஒரு உரையாடல் நடக்கிறது. அங்கே முக்தார் அவர்கள் வந்து மிக புத்திசாலித்தனமாக கேள்விகளை முன்வைக்கிறார். ஷக்கீலா அவர்கள் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அப்படியா எனக்கு தெரியாது, அப்படியா எனக்கு தெரியாது என்று வாயில வார்த்தைகளை வந்து ஒரு பிடுங்கி கொண்டிருக்கிறாராம். அந்த ஒரு காணொலியை நான் வந்து பார்க்கிறேன். பார்க்கும்பொழுது சற்று அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா என்றால் என்ன, என்றால் என்ன என்று நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பற்றி தெரியாது அப்படின்னு சொன்னால், ஒரு திரைப்படத்தை எடுக்கும் பொழுது கதாநாயகிகளை புக் செய்ய வரும்பொழுது அந்த சினிமா தயாரிப்பு நிறுவனம் வந்து இவரவர் கூட நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்ள வேண்டும். அவர்கள் கூப்பிட்டா அவங்க ரூமுக்கு நீங்கள் போயிட்டு வரணும், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நீங்கள் செய்யணும். அது பாலியல் இச்சையாக கூட இருக்கலாம், பாலியல் இச்சையாக கூட தீர்த்து கொள்ளக்கூடிய இச்சையாக கூட இருக்கலாம் என்று அவர்களே கேட்டால் அது அட்ஜஸ்ட்மெண்ட்டாம். அவர்களே கேட்டால் அது அட்ஜஸ்ட்மெண்ட்டாம். இவர் பத்திரிகையாளர் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, ஷகிலா கேட்டால் இது அட்ஜஸ்ட்மெண்ட்னு. அவங்களே கேட்டால் தான் அது அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க அப்படின்னு. அப்போ நீங்களே விருப்பப்பட்டு போவீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறாரு. ஆமாம் ஆமாம் நாங்களே போவோம். அந்த அம்மா ஒரு சமூக வலைத்தளத்தில் சொல்கிறாங்க, சமூக வலைத்தளங்களுக்கென்று தணிக்கை குறித்த சட்டங்கள் இல்லாத காரணத்தினால்தான் இந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து வயதில் தவறு செஞ்சிருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த பத்திரிகையாளர் அந்த அம்மா வாயை பிடுங்குறாங்க. அந்த அம்மா ஆமாம் ஆமாம், அதாவது அவங்களே எங்களை கூப்பிட்டா தான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு, நாங்களே எங்களுக்கு பிடிச்சி அவங்க கூட இருந்தால் அது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, அது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, நாங்களே பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம அவர் முக்தார் திருப்பி கேட்குறாரு. அப்படிங்களா மேடம், நீங்கள் அப்படின்னா எத்தனை பேர் கூட நீங்கள் விரும்பி போயிருப்பீங்க அப்படின்னு. அந்த அம்மா 1 2 3 4 5 3 ஒரு 10 பேர் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க.
சிரிக்கிறாங்க. இது வந்து நாடு எந்த நிலைமைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம். இப்போ இந்த சூழ்நிலை அதை பார்க்கும்போது என் நினைவுக்கு வந்த சமாச்சாரம்னா இந்த எஸ்வி சேகருடைய வழக்கு. இந்த எஸ்வி சேகருடைய வழக்கு பார்த்தீங்கன்னா, பெண்களை பற்றிய ஒரு தாழ்வான விமர்சனம் இருக்கக்கூடிய ஒரு கருத்தை வந்து அவர் படிக்காமல் பாஸ் செய்து விட்டார் அப்படின்ற ஒரு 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 குற்றம் அவர் மேல் வைக்கப்படுகிறது. அதற்கு அவர் வந்து கிரிமினல் OP 12229 of 2018 அப்படின்ற ஒரு கிரிமினல் OP, அதில் வந்து முன்ஜாமீன் கட்டு ஒரு வழக்கை வந்து அவர் தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கில் 8 பெண் அமைப்புகள், கிட்டத்தட்ட 8-9 பெண் அமைப்புகள் இன்டர்வீனராக உள்ளே நுழைகின்றனர். பெண்ணியத்தை பேசுபவர்கள், பெண்ணியத்தை வந்து காக்க வேண்டியவர்கள், பெண்ணியத்தை போற்ற வேண்டியவர்கள் வந்து இவ்வளவு கேவலப்படுத்தி விட்டார், அவர் வந்து சமுதாயத்தில் ஒரு பொறுப்பு மிக்கவர் என்று அந்த முன்ஜாமீன் மனு வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. அந்த வழக்கை பார்க்கும்போது நாம் வந்து பெண்ணியத்தை வந்து போற்றிக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளராகட்டும் அல்லது ஒரு நடிகையாகட்டும் யாரோ ஒருவர், நீங்கள் எத்தனை பேரிடம் சென்று வந்தீர்கள் என்றால், நான் 1 2 3 5 7 8 10 பேரிடம் நான் சென்று வருகிறேன், இன்னும் கூட நிறைய இருக்குது, அவரை கூப்பிட்டா அவர் வரலை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பொது மேடையில் வந்து ஒரு கூச்சமின்றி பேசுவது ஒரு தவறான விஷயம் அல்லவா? அதை தவறான விஷயமாக யாருக்குமே வந்து தெரியவில்லையா? ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாய மக்களை நடிகை கஸ்தூரி அவர்கள் தவறாக பேசிவிட்டார், அவர் மீது ஒரு வழக்கு பாய்ந்தது. அந்த வழக்கின்பால் அவர் தலைமறைவாக இருந்து கொண்டு முன்ஜாமீன் வாங்குவதற்காக அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார் என்கின்ற விஷயம் நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் ஒரு மதிப்பு, ஆனால் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்களையும் அனைத்து பெண்களையும் மதிப்பு குறைக்கும் வகையிலே, கண்ணியம் குறைக்கும் வகையிலே இந்த நபர்கள் ஒரு பொதுவெளியில் பேசுவது என்பது எந்த வகையில் ஒரு நியாயம்? ஒரு பத்திரிகையாளர் அப்படின்றவர் ஒரு சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உண்டு. பத்திரிகை என்பது இந்திய அரசியல் சட்டத்தினுடைய 4வது தூண் என்றல்லவா சொல்கின்றோம். யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சட்டங்கள் இல்லை என்பதற்காக, ஒரு தணிக்கை இல்லை என்பதற்காக என்னவெல்லாம் ஒரு நபர்கள் பேசுகின்றார்களோ அதை அத்தனையுமே வந்து ஒரு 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 சவுண்டு கூட கட் பண்ணாமல் ஏற்றுவது என்பது மிக மிக கண்டிக்கத்தக்கது, வருத்தப்படக்கூடியது ஒன்று. இரண்டாவது, அதே நடிகை ஷகிலா அவர்கள் குக்கு வித் கோமாளி போன்ற நிறைய இதில் வந்து நடிக்கிறாங்க, வந்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் வந்து அவங்கள அம்மா அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுறாங்க. அது எல்லாருமே பார்க்குறோம், அம்மா அம்மா கூப்பிடுறாங்க. ஸோ ஒரு மனிதன் வந்து ஒரு இளம் வயதில் கூட தவறு செய்தவரோட இருக்கலாம், ரைட், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அவர்கள் ஒரு காலம் கடந்து ஒரு வயதான ஒரு நிலைமைக்கு வரும்பொழுதாவது சில விஷயங்களை வந்து சொல்லாமல் வந்து தவிர்ப்பது தான் வந்து சால சிறந்தது. அவர்கள் கண்ணியத்தை காப்பாற்றுவது மட்டும் அல்ல, பெண் சமுதாயத்தின் கண்ணியத்தையே காப்பாற்றுவதாகத்தான் அது அமையும். ஆகவே என்னுடைய தாழ்மையான கருத்துக்கள், எந்த ஒரு சமுதாயத்தையும் எந்த ஒரு மனிதர்களையும் எந்த ஒரு சமுதாயத்தையும் எந்த ஒரு அமைப்பையும் குறைக்கும் வகையில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்யாதீர்கள். அப்படியே செய்திருந்தாலும் அதை பகிரங்கமாக வெளிப்படுத்தாதீர்கள். ஏனென்றால் அடுத்து வர சமுதாயம் வந்து அதை பார்த்து சிக்கி சீரழிந்து விடும். இதெல்லாம் செய்தால் தவறு இல்லை என்கின்ற கருத்து அவர்களே வந்துவிடும். இதெல்லாம் செய்தால் தவறா அப்படி என்கின்ற ஒரு கேள்வியில் தான் இன்று வந்து இன்று இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இளைய தலைமுறையை நல்வழிப்படுத்துவது வாழ்ந்து ஒரு முதிர்வான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய சமுதாயத்தினருக்கு உண்டு. ஒரு பத்திரிகையாளரோ, ஒரு நடிகையோ, ஒரு கதாநாயகனோ, அல்லது ஒரு வழக்கறிஞரோ, அல்லது ஒரு மருத்துவரோ, அல்லது ஒரு பொறியாளரோ, இவர்கள் தான் அடுத்த நல்ல சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டும். இவர்கள் தான் அடுத்த ஜெனரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படி ஒரு முன்னுதாரணமாக இருந்து செய்ய வேண்டியவர்கள் என்று வியூஸ்க்காக இதெல்லாம் ஏன் போடுறேன்னா, இந்த பாக்யராஜ், நடிகர் பாக்யராஜ் எதுக்கு கொண்டு வந்தோன்னா, அவருடைய படங்கள்லாம் ஓஹோன்னு ஓடிச்சு, ஜனங்கள்லாம் ஓஹோன்னு போய் பார்த்தாங்க. அவருடைய படத்தெல்லாம் ஒரு சென்சிட்டிவ் லாக் வச்சிருப்பாரு. முருங்கக்காய் சமாச்சாரம், அப்புறம் வந்து மாடு கத்துறது, இந்த மாதிரி வந்து அவர் படம் நிறைய ஒரு நகைச்சுவைக்காக ஒரு புகுத்தி அவைகள் வந்து விரும்பி பலரால் பார்க்கப்பட்டு அதில் நிறைய வருமானங்கள் சம்பாதித்து ஒரு புகழை பெற்றவர். பல விஷயங்கள் அது மாதிரி நகைச்சுவை காட்சிகள் பார்த்தீங்கன்னா பல நிறைய இருக்கும். ஐஸ் ஃப்ரூட் ஐயர்னு ஒரு ரோல் வைப்பார் ஒரு படத்தில். இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு நகைச்சுவை பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிடணும். இதெல்லாம் வந்து ஒரு இதே போன்ற ஒரு கருத்துக்கள், நான் 10 பேரிடம் போனேன், நான் 20 பேரிடம் போனேன் அப்படின்னு ஒரு ஓப்பனாக எந்த ஒரு சென்சார் இல்லாமல் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு இன்டர்வியூ என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருத்தப்படக்கூடியது. அடுத்து வரும் தலைமுறையினரை இதை போன்ற ஒரு காணொலிகள், இன்டர்வியூக்கள் வந்து சீரழித்துவிடும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.